வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் ஃபார்முலா வந்து எப்படி பயன்படுத்துறது ஸோ அப்படிங்கிறத சில முக்கியமான விஷயங்களை பற்றி இன்றைக்கி அடிப்படை விஷயங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதனால் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்து வரும் வாரங்களில் நிறைய ஃபார்முலாஸில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் வேலைகளை எளிமைப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நிறைய பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம வந்து ஒரு ரெண்டு நம்பரை கூட்டணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா, நேரடியாக கால்குலேட்டர் எடுத்து என்ன டேரெக்டாக டைப் பண்ணுவோம். அப்படி இல்லாமல் மைக்ரோசாஃப்ட் எக்ஸலை ஓப்பன் பண்ணி வச்சுட்டோ, அல்லது நீங்கள் லிபர் ஆஃபீஸ் எக்ஸலாக இருக்கலாம், அல்லது கூகுள் ஷீட்டாக இருக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து அந்த ஃபார்முலா அப்படிங்கிற கான்செப்ட் வந்து காமனான ஒரு விஷயம் தான். ஸோ அதனால் நம்ம ஃபார்முலா பற்றி இப்போ ரொம்ப தெளிவாக கற்றுக்கலாம். முதல்ல என்ன பண்ணணும், ஃபார்முலா யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு ரெண்டு நம்பரை கூட்டணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஜஸ்ட் ஈக்குவல்ட் அப்படின்னு போட்டுட்டு இந்த இடத்துல என்ன பண்ணணும், ஒரு 10 + 10 அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்னா ஸோ என்ன செய்யணும்னா, ஸோ இது ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணி கொண்டு வந்துடும். சரியா? இதுதான். அப்போ இந்த இடத்துல இந்த ஈக்குவல்ட்டுன்னு போடுறோம் இல்லையா, எப்போ ஒரு ஃபார்முலா ஆரம்பிக்க இருந்தாலும் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ஈக்குவல்ட் அப்படிங்கிற சிம்பிள் போடணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், நீங்கள் என்ன வேல்யூவை கூட்ட போகிறீங்களோ ஸோ அந்த வேல்யூவை ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ என்டர் பண்ணிக்கோங்க. இப்போது உதாரணமாக அதே மாதிரி நினச்சி ரெண்டு நம்பர் பெருக்கணும் அப்படின்னா 10 ஸ்டார் அதுக்கப்புறம் 20 அப்படின்னு போட்டிங்கன்னா என்ன செஞ்சிடணும்னா முதல்ல ஈக்குவல்ட் போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு என்டர் அடிச்சிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபார்முலா வந்து உங்களுக்கு வந்து ரன் ஆகிடும். இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து கீபோர்டில் F2 அப்படிங்கிற அந்த கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ F2 அப்படிங்கிற கீ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஏதாவது எடிட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தான் இந்த F2 அப்படிங்கிற கீ. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்முலா பார் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபார்முலா பாரில் போனீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த வியூவில் இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா மறைஞ்சிரும். திருப்பி வியூ மெனுவில் இந்த ஃபார்முலா பார் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா திருப்பி வந்துடும். சரியா? அப்போது இந்த ஃபார்முலா பார்லையும் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன ஃபார்முலா இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல காட்டும். சரியா? அதில் நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் டேரெக்டாக அங்கேயும் போய் என்ன செஞ்சுக்கலாம், கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்பர்ஸை வந்து சம் பண்ணுறக்கூடிய மெத்தட். எப்படிலாம் நம்பர்ஸ் வந்து சம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம் பண்ணுற கூட்டுறது எப்படின்னா, இப்போ உதாரணமாக ஒரு 5 நம்பர் கூட்டணும் அப்படின்னா என்ன செய்வாங்க, equal to 50 + 40 +. So இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து கூட்டிக்கலாம். ஸோ கூட்டும் போது என்ன செய்யும், உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து டைப் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்துடுது. கரெக்ஷன் பண்ணணும்னா அதே மாதிரி ரெண்டு தடவை டபுள் கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கீபோர்டில் F2 அப்படிங்கிற கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது. அதே மாதிரி டிவிஷன் இங்கே வந்து எல்லாமே வழக்கமாக சப்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு அதே மாதிரி தான் மைனஸ்ன்னு போட்டு 40 அடிக்கணும். அதே டிவிஷன் பண்ணுறதுக்கு அப்படின்னா ஸோ டிவிஷன் வந்து ஸ்லாஷ் அப்படின்னு போட்டு என்ன செஞ்சுக்கணும், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்லாஷ் போட்டுக்கலாம். சரியா? அதே மாதிரி ஒரு ரெண்டு நம்பருக்கு பர்சன்டேஜ் வேணும்னா இப்போ 100 × 5% அப்படின்னு போட்டிங்கன்னா ஸோ என்ன செஞ்சிருவாங்க, அந்த 100க்கு எவ்வளோ 5% என்ன அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாமே வந்து ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணக்கூடிய இதான் ஃபார்முலா யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட்.
சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து எப்படி வந்து நம்பர்ஸ் வந்து ப்ளஸ் பண்ணுறது, சம் பண்ணுற நிறைய டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போது இதில் டோட்டல் சேல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு 5 ஒரு 6 வேல்யூ நான் கொடுத்து வச்சிருக்கிறேன். சரியா? ஸோ இந்த மாதிரி ஒரு 4 வேல்யூ இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம கூட்டணும் அப்படின்னா எப்படிலாம் கூட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1, ஸோ ஃபஸ்ட்டு ஈக்குவல்ட் அப்படின்னு போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், C2. சரி, அந்த செல்லோட பேர் என்னது C2 plus, அதுக்கப்புறம் என்னது C3, அதுக்கப்புறம் C4 and again C5. சரியா? அப்போ என்ன செய்யும், இந்த 4 வேல்யூவில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இதில் என்னென்ன இருக்குது, C2வில் என்ன இருக்குது, 5000, 6000, அப்புறம் 41 and 8000. So எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோம்னா இது வந்து ப்ளஸ் பண்ணிவிடும். ஸோ அப்போ நீங்கள் இங்கே ஏதாவது கரெக்ஷன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், இங்கே வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து இது வந்து டேரெக்டாக நம்ம வந்து இது பண்ணுறது. இதில் என்ன ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நீங்கள் இதில் ஏதாச்சும் ஒரு நீங்கள் ஏதாவது லெட்டர் டிடி அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து என்ன செஞ்சிடும், எரர் அடிச்சிடும். சரி சார், அப்போ இது எப்படி சார் அவாய்ட் பண்ணுறது, இங்கே லெட்டர் இருந்தாலும் அது வந்து சம் பண்ணி வரணும் அப்படின்னா, ஸோ நான் கண்ட்ரோல் இசட் கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் ஈக்குவல்ட் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன செய்யுங்கன்னா SUM அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. SUM function அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது ஒரு வேலையை எளிமைப்படுத்துறதுக்காக ஏற்கனவே உருவாக்கி வச்சது. நீங்கள் ஈக்குவல் டு சம் அப்படின்னு கொடுத்துட்டு சில நம்பரை கொடுத்தீங்க. இப்போ உதாரணமாக 10, 20, 30 அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 10, 10, 10 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணும், அந்த 3 நம்பரையுமே என்ன செஞ்சிடும், அது வந்து ப்ளஸ் பண்ணி கொண்டு வந்துடும். சரியா? ஸோ இதுதான் சம் ஃபங்க்ஷனோட வேலை. அதே மாதிரி தான் சேம் அஸ் யூஷுவல் என்ன பண்ணுறோம்னா சம் அப்படின்னு கொடுத்துட்டு so C2, and again C3, அப்புறம் என்னது C4, அப்புறம் C5 அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு என்ட்ரு அடிங்க. சரியா? இப்படி அடித்தாலும் அது ஒர்க் ஆகும். சரியா? ஸோ இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் இதில் ஏதாச்சும் நீங்கள் டிடி இந்த மாதிரி ஏதாவது லெட்டர்ஸ் எடுத்தாலும் ஸோ அதை வந்து எடுத்துக்கிடாது. சரியா? நம்பர்ஸை மட்டும் தான் என்ன செய்யும், அது வந்து சம் பண்ணும். இதுதான் வந்து சம் பண்ணக்கூடிய மெத்தட். சம் பண்ணுற என்ன பண்ணியிருக்கிறோம், ஸோ இதுக்கு இதில் வித்தியாசத்தை பாருங்கள். இங்கே C2 plus C3 plus C4 plus C5. இங்கே என்ன பண்ணுறோம், சம்முன்னு கொடுத்துட்டு C2, C3, C4, C5 இவ்வளோ. ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கலாம். அல்லது இன்னொரு வழி இருக்குது. என்ன அப்படின்னா, இதே ஈக்குவல் டு சம் அப்படின்னு போட்டுட்டு இதோடைய ஸ்டார்டிங் லெட்டர் என்னது C2. சரியா? அப்போ C2வில் இது வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஒரு கோலன் வைங்க. சரியா? C2ன்னு போட்டுட்டு ஒரு கோலன் வச்சுக்கணும். ஸோ வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா C2 அப்படின்னு வச்சுட்டு ஒரு கோலன் வச்சுட்டு இது எங்கே முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா C5ல் முடியுது அப்படின்னா C5 அப்படின்னு கொடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா C2லேருந்து C5 வரைக்கும் உள்ள வேல்யூ அனைத்தையும் கூட்டு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், அது வந்து இதே சேம் ஆன்சர் வந்துடும். சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ எனக்கு என்ன செய்யணும், C2லேருந்து C5 வரைக்கும் கூட்டு அண்ட் அகெயின் இந்த C8ஐயும் சேர்த்து கூட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஈக்குவல் டு சம் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஸோ முதல்ல நீங்கள் மவுஸ் வச்சுட்டு இப்படி கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும், இங்கே வரும் equal to sum of C2 colon C5 அப்படின்னு வருது. அண்ட் அகெயின் ஒரு கமா அப்படின்னு போட்டுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஸோ இந்த 21,000 செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன அர்த்தம், C2லேருந்து C5 வரைக்கும் உள்ள வேல்யூவை கூட்டு அண்ட் அகெயின் ப்ளஸ் C8ல் உள்ள வேல்யூவையும் கூட்டு அப்படின்னு அர்த்தம். ஸோ 42,000 வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து சம் பண்ணக்கூடிய மெத்தட். சரி, இப்போ அடுத்த நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அப்சல்யூட் ரெஃபரன்ஸ்னா என்ன, ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ்னா என்ன அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்.
இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே ஒரு 3 நம்பர் இருக்குது. இதை வந்து சம் பண்ணுறக்கூடிய மெத்தட் எப்படின்னா, இங்கே வந்து மேலே வந்து ஹோம் மெனுவில் ஆட்டோ சம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஆட்டோ சம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ அந்த உடனே அதுவே ஃபார்முலா போட்டுரும், A2 colon C2ன்னு வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், டேரெக்டாக ஈக்குவல் டு சம் அப்படின்னு போட்டுட்டு A2 colon C2ன்னு சொல்லி டேரெக்டாக நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு என்ட்ரு அடிங்க. அடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், இந்த கார்னரில் சின்ன ப்ளஸ் மாதிரி ஒன்று வரும். சரி, அப்படி பண்ணும்போது ஒரு சின்ன ப்ளஸ் வரும். ஸோ அந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அப்படி ஜஸ்ட்டு கீழே அப்படி ட்ராக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே இந்த இதுக்குள்ளே ஃபார்முலாவும் சேர்ந்து வந்துடும். சரி, அதாவது நீங்கள் எப்படின்னா F2 click பண்ணுங்கள், இங்கே என்ன இருக்குது A2 C2. அடுத்து F2 click பண்ணுங்கள், A3 C3ன்னு இருக்குது. அடுத்து F2 click பண்ணிங்கன்னா A4 C4. அப்போ என்ன ஆகுது, அந்த 2 அதுக்கு அடுத்து அந்த 3 அதுக்கு அடுத்து அந்த 4, அந்த ரோவோட நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், அடுத்த செல்லுக்கு போகும்போது தானாகவே மாறிடும். இப்போ உதாரணமாக இதை பிடிச்சி இப்படி கீழே இழுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காகவே A5 C5 அப்படின்னு மாறிடும். காரணம் என்னென்னா அந்த ரோவோட நம்பர் வந்து என்ன செஞ்சுட்டே இருக்குது, அடுத்த செல்லுக்கு மூவ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து மூவ் ஆயிரும். ஸோ இது வந்து ஃபார்முலாவுடைய ஒரு முக்கியமான கான்செப்ட். சரி, ஓகே, இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து நீங்கள் ஒரு 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். இப்போ 100 அப்படின்னு கொடுத்துருக்கோம், 1000, இங்கே வந்து 2000 அப்படின்னு ரெண்டு 20,000 சொல்லிட்டு, சாரி 2000 ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ அப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா ஈக்குவல் அப்படின்னு போட்டுட்டு என்ன செய்கிறேன், இந்த மாதிரி போடுறேன். சரியா, ஈக்குவல் டு A1 அப்படின்னு போட்டாச்சு. ஸோ போட்டுட்டு ஒரு என்ட்ரு அடிக்கிறோம். சரியா, இப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஸோ ஈக்குவல் டு A1 அப்படின்னு கொடுத்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா அந்த 1000 அப்படிங்கிற வேல்யூ வந்து இங்கே வந்துடுது. ஸோ அதே நீங்கள் வந்து ஜஸ்ட் இந்த இடத்துல ப்ளஸ் கிளிக் பண்ணிவிட்டு கீழே இழுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் என்ன ஆகுது, A2ன்னு மாறும். ஸோ அப்போ நீங்கள் அடுத்த இடம் கிளிக் பண்ணும்போது A3ன்னு மாறும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த ரோவோட நம்பர் வந்து என்ன செய்யும், சேஞ்ச் ஆகும். அதே செல்லை நீங்கள் வந்து இப்படி இந்த பக்கம் ரைட் சைடில் நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகுது, A1ன்னு வருதா, இங்கே என்ன வருது, B1. So அதுக்கப்புறம் நல்லா கவனமாக பாருங்கள், அதுக்கடுத்து D1. அப்போ என்ன ஆகுது, இங்கே வந்து என்னது காலத்தோட லெட்டர் வந்து மாறுது. காலத்தோட லெட்டர் மீன்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே முதல்ல என்ன இருக்குது, A1ன்னு இருக்குது, அடுத்து என்னது B, அடுத்து C. So அப்போ அந்த காலத்தோட நம்பர் மாறும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிடும். இப்போ பாருங்கள், இப்போ இங்கே பண்ணது A1 எடுத்துகிட்டு வருது, இங்கே வந்து B1ல் உள்ள வேல்யூ எடுத்து வருது, இங்கே வந்து C1ல் உள்ள வேல்யூவை எடுத்துகிட்டு வருது. நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக இங்கே சேஞ்ச் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து இதுக்கு பேர் வந்து ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ். சரியா, ரிலேட்டிவாக, அதாவது இதுக்கு வந்து ரிலேட்டிவாக எடுத்துக்கணும். சரியா, ஸோ அதை நீங்கள் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து முதல்ல டெலிட் பண்ணுறேன். டெலிட் பண்ணிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ 1000 2000 அப்படின்னு இருக்குது அப்படின்னா ஸோ எனக்கு என்ன தேவை அப்படின்னா அந்த 1000 வந்து எங்கே போனாலும் அந்த 1000 வந்து எனக்கு மறையக்கூடாது, எனக்கு இதே வேல்யூ எனக்கு வேணும். இப்போ 1000ங்கிறத நான் ஈக்குவல் டு போட்டு என்ன செய்றேன், நான் வந்து A1 அப்படின்னு போடுறேன். இப்போ 1000 இருக்குது, இதை நான் வந்து காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் வந்து இதில் என்ன செய்றேன், நான் வந்து டேரெக்டாக பேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே என்ன ஆகுறது, P3ன்னு மாறிடும். காரணம் என்னென்னா நம்ம வந்து செல் வந்து இந்த பக்கம் மூவ் ஆகும்போது அதோடைய செல் ரெஃபரன்ஸும் அந்த லெட்டரும் அந்த நம்பர்ஸும் என்ன ஆட்டோமேட்டிக்காகவே சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல இந்த ஏ பக்கத்தில் நீங்கள் டாலர் அப்படிங்கிற சிம்பிளை கொடுத்தீங்க அப்படின்னா இது நீங்கள் அடுத்த தடவை இந்த செல்லை காப்பி பண்ணி போடும்போது ஏயோட மதிப்பு இடம் இந்த ஏங்கிறது மாறவே மாறாது. இந்த அதேமாதிரி இந்த 1 அப்படிங்கிற நம்பருக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி போட்டிங்கன்னா என்ன செய்யாது, அந்த 1வது ரோ அப்படிங்கிற அந்த மதிப்பு மாறாது. ஸோ இதனால் என்ன ஆகும்னா நீங்கள் இதை காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் வேறு எங்கே பேஸ்ட் பண்ணாலும் அந்த 1000 அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக மாறவே மாறாது. காரணம் என்ன அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு டாலர் போட்டாச்சு, இதுக்கு பக்கத்துல ஒரு டாலர் போட்டதுனால ஸோ எங்கே சேஞ்ச் பண்ணாலும் அது வந்து சேஞ்ச் ஆகாது. சரியா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறீங்களோ அந்த செல் ரெஃபரன்ஸை ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செஞ்சிடும், எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இதுதான் இதோடைய பெரிய பெனிஃபிட். சரியா? இதுக்கு தான் அந்த டாலர் சிம்பிள். டாலர் சிம்பிளை நீங்கள் முன்னாடி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த பக்கம் மூவ் பண்ணாலும் சரி அதோட வேல்யூ A1 தான், இந்த பக்கம் மூவ் பண்ணாலும் சரி அதோட வேல்யூ A1 தான். சரியா? அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி ஒரு ஷீட்டுக்கும் இன்னொரு ஷீட்டுக்கும் நம்ம வந்து எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னா இதே சேம் டெக்னிக் தான். என்ன பண்ணுறோன்னா ஜஸ்ட் ஈக்குவல் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா ஷீட் 2 அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை ஷீட் 2 எங்கேருந்து வேல்யூ வேணுமோ ஷீட் 3 அப்படின்னு கிளிக் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட் 4 அப்படின்னு மாறும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இப்போ 11,444 ஷீட் 4ல் இருக்கக்கூடிய 11,444, ஐ மீன் A1 அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். அப்போ என்ன ஆகுது, இங்கே வந்து ஈக்குவல் டு ஷீட் 4 ஒரு ஆச்சரியக்குறி சிம்பிள் போட்டு என்ன செஞ்சிடும், A1 அப்படின்னு வந்துடுது. இது காரணம் என்னென்னா ஷீட் 4ல் இருந்து A1 அப்படிங்கிற இந்த வேல்யூவை எடுத்துகிட்டு வா அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு எடுத்துகிட்டு வான்னா இதான் அர்த்தம். ஷீட் 4ன்னு போட்டு ஒரு ஆச்சரியக்குறி போட்டு A1. அதே வந்து இப்போ உதாரணமாக நீங்கள் டேரக்ட் அடிக்கணும்னு அடிக்கலாம். எப்படின்னா இந்த இடத்துல ஷீட் 2ன்னு இருக்கு இல்லையா, அந்த ஷீட் 2 அப்படிங்கிற பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஈக்குவல் டு ஷீட் 2 ஆச்சரியக்குறின்னு போட்டுட்டு இங்கே என்ன பண்ணணும், இங்கே வந்து A1ன்னு இருக்கா. ஸோ அப்போ நீங்கள் இன்னொரு விஷயம், நீங்கள் மூவ் பண்ணும்போதே சிம்பிள் மாற ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன செய்யணும், நீங்கள் பார்த்துட்டு வந்துடணும். முதல்ல ஷீட் 2ல் போகணும். எனக்கு அந்த 2000 எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா இந்த 2000 இருக்கக்கூடிய செல்லோட பேர் வந்து B3. அப்போ என்ன அர்த்தம், ஷீட் 2 சரியா ஆச்சரியக்குறி B3 அப்படின்னு போட்டு என்ட்ரு அடிச்சிங்கன்னா வந்துடும். 2000 வந்துருச்சா? ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே நீங்கள் இங்கே ஷீட் 2ல் நீங்கள் 2000 நீங்கள் 10,000 மாற்றுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், இங்கேயும் 10,000 மாறிடும். சரியா? இது வந்து ரெஃபரன்ஸ் எடுக்கக்கூடிய மெத்தடு. இதில் நீங்கள் அடிஷ்னலாக ஏதாவது ப்ளஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதில் வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி கடைசி வந்துட்டு என்ன செய்யுங்க, ஒரு ப்ளஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு 100 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். சரியா? ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சிம்பிளாக இந்த ஃபங்க்ஷன் ஃபார்முலா எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இனி அடுத்து பார்க்க போகிறது ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா சொல்லித்தரேன்.